இருமா ஒரு நிமிஷம், அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அஞ்சு இருடி, என்ன ஏதுன்னு கேட்காது போய் சொல்லுவோம். பயமாக வேற இருக்குடி. ஆஃபீஸில் தான் அந்த பையன் இருக்கா, இல்லை அந்த பையனுக்கு எதுவும் பிரச்சனையா ஏதுமா? சரி சரி, அழுகாதடி, அழுது என்ன பண்ணுறது, விடு விடு. ஆ சரிம்மா.
சரஸ்வதி, டாக்டர் பார்த்துட்டீங்களா?
இல்லைங்க, டாக்டர் வர்றதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆகுமா, அதனால் நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ தான் நர்ஸு பொண்ணு சொல்லிட்டு போனாங்க.
அப்படியா, சரி சரி, வரட்டும் வரட்டும். ஆ ஏம்மா, சரவணனுக்கு ஃபோன் போட்டியா? ஏன்னா நான் ஃபோன் பண்ணாலும் எடுக்கல, இப்போதான் ஃபோன் பண்ணி பார்த்தேன் எடுக்கல. அருண் ஃபோன் பண்ணா அப்பவும் எடுக்கல. நீ ஃபோன் போட்டியா?
ஆ பேசுனேப்பா. ஏண்டி பொய் சொல்கிற? ஏங்க இவ பொய் சொல்கிறாங்க, பேசவே இல்லை. இப்போ கூட தான் ஃபோன் பண்ணி பார்த்தா ஃபோனே எடுக்கல. உடனே பேசுனேங்கிறா பாருங்களே. ஏண்டி இவ்வளோ பொய் உனக்கு? அஞ்சு அஞ்சு பொய் சொல்கிறா, நம்பாதீங்க. அந்த பையனுக்கு துமுற பார்த்தீங்களா? எந்த நேரத்தில் என்ன ஆகும்னு கூட நினைக்க முடியாமல் இவ்வளோ துமுறா ஃபோன் எடுக்க மாட்டேங்குது. ஆனால் ஒன்றுங்க, ஏதோ பிரச்சனை என்னன்னு வேற தெரியல. அந்த பையன் அப்படியும் ஃபோன் எடுக்காமல் இருக்க மாட்டாப்லையே. ஆனால் எதுவும் சரவணனுக்கு பிரச்சனையோ என்னமோ, அது வேற நினச்சா பயமாக இருக்குது. கொஞ்சம் ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் செக் பண்ணிட்டு வரீங்களா?
பிரச்சனையா? என்ன பிரச்சனை வரப்போகுது? ஏமாஞ்சு பிரச்சனை எதுவும் வருமா? இல்லை இந்த மாதிரி எப்போ ஃபோன் எடுக்காம அந்த பையன் இருந்திருக்காப்லையா?
அப்பா ஏதோ மீட்டிங் சொன்னாங்கப்பா, அதனால அந்த டைமில் ஃபோன் அட்டன் பண்ண மாட்டாங்கப்பா. அவர் வந்துடுவார்.
என்ன பெரிய மீட்டிங்? ஃபோன் கூட அர்ஜென்ட் ஃபோன், வீட்டில் இருந்து அவ்வளோ கால் வருது, அட்டன் பண்ண முடியாமல் இப்படி மாசமாக இருக்க பொண்டாட்டியை விட்டுட்டு போகிறதே பெரிய விஷயம். இதில் ஃபோன் பண்ணால் அட்டன் பண்ண முடியாமல் என்ன பிரேக்கே கிடையாதா? பிரேக் இல்லாமல் அப்படி மீட்டிங் நடக்குதா? அவ்வளோ ஒர்க் இருக்குதா? சொல்லுமா. ஃபோனை எடுத்து பார்க்கவே மாட்டாரா? சரி, இத்தனை கால் நீ பண்ணியிருக்க, நான் பண்ணியிருக்கேன், அருண் பண்ணியிருக்கான், ஒரு கால் யாருக்காவது பண்ணி என்ன ஏதுன்னு கேட்கக்கூடாது? நம்ம இந்த மாதிரி டீட்டெயில் சொல்லுவோம்ல, இது மாதிரி ஹாஸ்பிட்டலில் இருக்கோம்னு, அதை கூட கேட்கக்கூடாதா? நேராக ஹாஸ்பிட்டலுக்கு வருவார்ல. சப்பா, எனக்கு அவ்வளோ கோவம் வருது. என்ன பெரிய பிரச்சனை? ஒரு பிரச்சனையும் இருக்காது சரஸ்வதி. அந்த பையன் என்னன்னு தெரியல, ஃபோன் எடுக்கல.
அப்படிப்பட்ட பையன்லாம் இல்லைப்பா சரவணா, ஏதாவது முக்கியமான வேலையாக இருக்கும், அதனால இருப்பாப்லப்பா.
சரி, ஏதோ நீ சொல்கிறேன்னு நான் விடுறேன், இல்லைன்னா எனக்கு அவ்வளோ கோவம் வருதுமா. சரஸ்வதி, சீக்கிரம் எப்போ டாக்டர் வரும்? மா, உனக்கு வலி அப்படியே தான் இருக்கா? இல்லை கொஞ்சமாவது குறைஞ்சிருக்கா மாஞ்சி?
இல்லைப்பா, எனக்கு பெயின் அப்படியே தான் இருக்குது.
ஷோ, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்பா, என்ன சோனி ஹாஸ்பிட்டலுக்கு இப்படி ரெடியாகி வந்திருக்கு? ஏமா என்ன இது, ஏதோ பார்ட்டிக்கு போகிற மாதிரி ரெடியாகி வந்திருக்க? பா, அது ஒன்றும் இல்லை, ஃப்ரெண்டு, அவங்க ஃப்ரெண்டு வீட்டில் ஒரு பார்ட்டி, பர்த்டே பார்ட்டி, அதுக்கு தான் ரெடியாகி வந்தோம் ஹாஸ்பிட்டலில். இப்போ டாக்டர் என்ன சொன்னாங்களா? என்ன நிலைமை இங்கே நடந்துட்டு இருக்கு? நீ என்னடா இது, அஞ்சுக்கு வயிற்று வலின்னு சொல்லி கொண்டு வந்து வச்சிருக்கிறோம். டாக்டர் இன்னும் வந்து பார்க்கவே இல்லை, அது என்ன ஆக போகுதுன்னு தெரியல. நீ என்னடான்னா ஓ பொண்டாட்டியே கூட்டிகிட்டு பர்த்டே பார்ட்டிக்கு போறேன்னு சொல்லி கிளம்பி நிற்கிறா.
என்ன சூழ்நிலைன்னு கூட உங்களுக்கு தெரியாதா? எப்போ போகிறது என்னன்னு கூட தெரியாதா? இதுல என்ன இருக்கு? ஹாஸ்பிட்டல்ல இருந்து இப்படி போயிட்டு வந்துட வேண்டியதுதான். ஏதோ பண்ணுங்க. பெரியவன் ஃபோன் பண்ணானா அஞ்சு? ஏன்னா முதவே ஃபோன் மட்டும் சொல்லிட்டேன், சொல்லாம இருக்கக்கூடாது இல்லையா? அப்புறம் திட்டுவேன், என்னப்பா என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலைன்னு. அதனால பெரியவனுக்கு அப்பவே நான் ஃபோன் பண்ணி சொல்லிட்டேனே. மா, உன்கிட்ட எதுவும் பேசினானா?
பெரிய என்னண்ணாப்பா? இல்லையே, என்கிட்ட எதுவும் பேசலப்பா.
உன்கிட்ட எதுவும் பேசலையா?
ஆமாப்பா.
சரி சரி, நான் சொல்லிட்டேன். ஆனா வருவான் வருவான். வீட்டில் வேற ஆள் யாரும் லிசிலன்னு சொல்லிட்டு வந்தியா? தோனி தான் கூப்பிட்டு சொன்னாப்பா. ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. இவ பாட்டு சொல்லிட்டு இருந்தா அவங்க பாட்டு நின்றுட்டு இருந்தாங்க. அதை பத்தி தான் நமக்கு தெரியுமே சீலாவை பத்தி, எப்பவும் இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கோம். சரி சரி, என்னம்மா பர்த்டே பார்ட்டிக்கு போயே ஆகணுமா? குழந்தைங்கடா உங்க அம்மாட்ட விட்டுட்டு வந்துட்டோமா, அவங்க அம்மா வச்சுட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் போயிட்டு அதுக்கப்புறம் குழந்தைங்க கூட்டிட்டு வீட்டுக்கு போகணும். திருப்பி திருப்பி போறேன் போறேன்ட்டே இருக்கியே பார்ட்டிக்கு. அப்படி அவசியம் போய் தான் ஆகணுமா என்ன? போகலைன்னா என்ன? ம் சரிப்பா.
சார்.
ஆ, டாக்டர் வந்துட்டாங்களா? இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
சார் ஒன்றும் நேரம்லாம் ஆகாது, இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் தான். டாக்டர் இப்போ தான் என்ட்ரு ஆகுறாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் கூப்பிடுவாங்க. ரெடி ஆயிருங்க. உங்களுக்கு கொஞ்சமாவது பெரிய பெயின் ரெடியூஸ் ஆயிருக்கா இல்லை எப்படி? இல்லை சிஸ்டர், அப்படியே தான் இருக்குது, இன்னும் குறையவே இல்லை. மொதல் எப்படி இருந்ததோ சேம் அப்படியே தான் சிஸ்டர் இருக்கு. ஓ அப்படிங்களா, சரி சரி, பயப்படாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். நானும் சொல்லிட்டே தான் இருக்கா, கேட்க மாட்டேங்கிறாம்மா, அழுதபடியே தான் இருக்கா. அழுகாம பெயின் எனக்கு தானம்மா தெரியும், வலியோட வேதனை எனக்கு தான் தெரியும். அழாமல் என்ன செய்ய முடியும்?
சிஸ்டர் கொஞ்சம் சீக்கிரம் பாருங்களேன், பாவம் என் பொண்ணு, இப்படிலாம் நான் அளவே விட மாட்டேன்.
சார் என்ன சார் பண்ணுறது, டெலிவரி பெயின்னா அப்படி தான் இருக்கும், இன்னும் போக போக கூட தான் இருக்கும். ஏதோ தெரியாத மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்க. சரி ஓகே, உள்ளே கூட்டிட்டு வாங்க.
ஆ அந்த உடனே கூட்டி வரோம். வசதி வா மஞ்சு, மெதுவா எழுந்துரு, மெதுவா உள்ள போலாம். அந்த நர்ஸு பொண்ணு உள்ள வர சொல்லிட்டு போறாங்கல்ல, எந்திரிமா.
என்னால் முடியலப்பா.
சரி சரி சரியாயிடும், எழுந்துரு. சரஸ்வதி மெதுவா பிள்ளைய பொடி. என்ன நீ பாட்டுக்கு உனக்கு என்ன நின்றுட்டு இருக்கா? கூப்பிடு பிள்ளைய, மெதுவா கூட்டிட்டு வா.
ஜே எழுந்துருடி. என்னால்
மெதுவாமா, எழுந்துரு எழுந்துரு. ஆ சோனி, அப்பா சொல்ற மாதிரி அஞ்சுவ ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துருக்கும் போது இப்போ அவசியமா நம்ம பார்ட்டி போய் தான் ஆகணுமா?
என்னது அவசியமா? இப்போ 2 டேஸ்க்கு முன்னாடி நம்ம பையனோட பர்த்டே வந்துச்சுல, அவங்க அவசியமாக வந்திருக்கணுமா என்ன? நினச்சிருந்தா வராமல் இருந்திருக்கலாம்ல. ஆனால் அவங்க நாம் முக்கியம்னு தானே வந்திருக்காங்க. லாஸ்டில் நீங்கள் இப்போ போவேணான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? என் ஃப்ரெண்டு என்ன நினப்பா? ஆ?
சோனி, சுச்சுவேஷன் புரிஞ்சுக்கோ சோனி. அதை விட்டுட்டு நம்ம இப்போ அப்பா சொல்லிட்டு போனதை விட்டுட்டு மீறி நம்ம பாட்டி போனோம்னு வையேன், அவர் ஏதாவது கத்த ஆரம்பிச்சிருவாரு. ஹாஸ்பிட்டல் கூட பார்க்க மாட்டாரு சோனி. கண்டபடி அவர் ஏதாவது கத்த ஆரம்பிச்சு பேசிட்டு இருப்பாரு. அதுக்கு தான் சொல்றேன்.
எனக்கு தெரியாது. இதுக்காக நான் பையனை கொண்டு எங்கள் அம்மா கிட்ட விட்டுட்டு வந்தேன். போய் ஆகணும்னு தானே சொல்லி வந்தேன். லாஸ்ட்ல இப்படி பண்ணுவீங்க நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
சரி ஓகே, இப்போ என்ன அதனால? சரி வெயிட் பண்ணு, எப்படின்னு பார்த்துட்டு நிலவரம் பார்த்துட்டு போகலாம்.
நிலவரம் பார்த்துட்டு போறீங்களா? ஏங்க இந்நேரம் பார்ட்டி போயிட்டுருக்கும், கேக்கே கட் பண்ணியிருப்பாங்க. இப்போ கூட கால் பண்ணா. அவளுக்கு என்ன ஆசையா சும்மா சும்மா எனக்கு கால் பண்ணும் அவள் பிஸியாக இருக்க டைமில்? இப்போ கூட கால் பண்ணி சோனி வந்துடுடி இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கா. நம்ம போனோன்னு தான் அவள் கட் பண்ணணும்னு அவள் நினச்சிட்டு இருக்கா. அப்படிப்பட்ட நேரத்தில் நம்ம போகாமல் எங்கே இருக்க முடியுமா? அவளுக்கு இப்போ தான் பெயின் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இன்னும் டெலிவரிக்கு இன்னும் 1 hour 2 hour 3 hour ஆகும், 4 ஹவர்ஸ் கூட ஆகும். சரிங்களா? அதுக்குள்ளே நம்ம போயிட்டு வர அரை மணி நேரம் ஆகுமா? அரை மணி நேரம் கூட ஆகாது. போனோன்னு வரப்போகிறோம். இதுக்கு என்னடான்னா உங்கள் அப்பா ஏன் அப்படி பேசிட்டு போகிறாரு, நீ அதுக்கேத்தாப்புல பேசிகிட்டு இருக்க. உனக்கே நல்லா இருந்தா ஓகே தான்.
சப்பா, அவர் சொல்றத கேட்கறதா இல்லை நீ சொல்றத கேட்கறதான்னு சத்தியமா எனக்கு புரியல சோனி. மண்டை அப்படியே குழப்பமா இருக்கு. சரி ஓகே வா போகலாம். சோனி சோனி ஒரு 10 நிமிஷம் பார்க்கலாமே. அப்பாட்ட இன்னொரு டைம் கேட்டுட்டு என்ன சொல்றாரு, அவரா போயிட்டு வாங்கன்னு சொன்னா அது வேற சோனி. இல்லைன்னா இதையே நினைச்சு நினைச்சு மனுஷன் கர்றனே இருப்பாரு. அதுதான் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருக்கு.
ஏதோ பண்ணு, 10 நிமிஷம்தான் பார்த்துக்கலாம். இதுக்கு தான் நான் சொன்னேன் ஹாஸ்பிட்டல் நம்ம போய் பர்த்டே போயிட்டு வந்து போகலான்னு சொன்னேன். கேட்டியா? எதுக்கும் ஒரு தடவை உள்ளே போய் பார்ப்போம் அஞ்சுக்கு என்னாச்சுன்னு அப்படின்னு வந்த. இங்கே உங்கள் அப்பா நம்மளை லாக் பண்ணிட்டாரு. பேசாமல் நேராக போயிருக்கலாம்ல. நான் சொன்னதை கேட்கவே இல்லை நீனு.
எனக்கு என்ன தெரியும் அவர் இப்படி சொல்வாருன்னு? நான் என்ன கனவா கண்டேன்? சரி வீடு, என்ன பண்றது?
ஆனால் எனக்கு தெரியும் இங்கே போனால் ஏதாவது ஒன்று நடக்கும்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும். அதே மாதிரி நடந்துருச்சு. நீ மண்டையாட்டிகிட்டே இரு.
சரி வீடு வீடு, இப்போ என்ன? அப்ப சரவணனும் ஃபோன் எடுக்கல, அது வேற என்னாச்சுன்னு தெரியல. நம்ம இந்த மாதிரி நேரத்துல உடனே இப்படி அவங்க சொல்லும்போது போறது தப்பு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண, அரை மணி நேரம் போயிடுவோம் போயிடுவோம்.
என்ன இப்போ 10 நிமிஷம் என்ன, இப்போ அரை மணி நேரங்கிற?
10 நிமிஷம் 10 நிமிஷம் தான் ஆகுமா?
ஆஃப் அன் ஹவர் கூட ஆகலாம்ல, அதுக்கு சொல்கிறேன். உடனே 10 நிமிஷம் என்ன அரை மணி நேரம் நம்ம கொஞ்சம் முன்ன பின்ன கூட ஆகலாம். இப்போ சரவணன் என்னாச்சுன்னு அதை பார்க்கணும், அஞ்சுக்கு இங்கே எப்படின்னு பார்க்கணும். அப்பா அந்த நேரத்தில் போகக்கூடாது சொல்லியிருக்காரு. அதையும் மீறி நம்ம போனோம்னா பிரச்சனை. எல்லாத்தையும் யோசிக்கணும் அஞ்சு. சோனி இரு, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு.
நீ யோசிச்சுட்டு உக்காந்துட்டு இரு, நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அஞ்சு, முன்னை விட இப்போ எப்படிம்மா இருக்கு? மா, எனக்கு என்னமோ இந்த ட்ரெஸ்லாம் போட்ட உடனே ரொம்ப பயமாக இருக்குமா. ரொம்ப பெயினாக இருக்குமா. இதை விட பெயின்லாம் வரும்லாம் சொல்கிறாங்களே சிஸ்டர்ஸ்லாம். அப்படிதாம்மா வரும், கொஞ்சம் பொறுத்து தான் ஆகணும், வேற வழியே இல்லை. என்ன செய்கிறது? ஒரு குட்டி தங்கத்தை பெத்தெடுக்கிறதுனா சும்மாவா இருக்கு? இப்படிதாம்மா அஞ்சு, நீ கவலைப்படாத. அம்மா அப்பாலாம் உன் கூட தானே இருக்கோம், நாங்கள் உங்களை பத்திரமா பார்த்துக்குவோம். கொஞ்சம் வலியை மட்டும் தாங்கிதாம்மா ஆகணும் அஞ்சு, பார்த்து நீ தான் தாங்கணும். எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா. அதுக்கு தான் இந்த மாதிரி நேரத்தில் சரவணனும் கூட இருந்தால் உனக்கு நல்லா இருக்கும்னு பார்த்தா அந்த பையன் என்னடானா ஃபோனே எடுக்க மாட்டுக்கு.
என்ன சரஸ்வதி பேசுற? இது என்ன அவனோட குழந்தையா என்ன? அவன் நம்மளை வந்து பார்க்கணும், நம்ம பிள்ளையை தாங்கணும், நம்ம பிள்ளை கூட இருக்கணும், நம்ம பிள்ளை ஃபோன் பண்ணுறதுக்கு அவன் அட்டன் பண்ணணும்னு. நீயும் கொஞ்சம் யோசி சரஸ்வதி. இப்போதான் நான் யோசிச்சு பார்த்தேன், எல்லாம் அவனோட பிள்ளையா இருந்தால் அவனுக்கு வருத்தம் தெரியும். இல்லை இல்லை, அதனால அவன் அதை பற்றி நினைக்கவே மாட்டான்.
உண்மைதாங்க, உண்மைதான். நீங்கள் சொல்கிறது 100க்கு 100 உண்மைதான். என்னதான் இருந்தாலும் அவனோட குழந்தையா இருந்தால் அவனுக்கு துடிக்கும். இல்லைல்ல, அப்புறம் எப்படி? ஆ சரவண பாவமா, ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு இப்படி பேசாதீங்க. சரவணன் சப்போஸ் இப்போ ஹாஸ்பிட்டலே வந்தாலும் நீங்கள் இப்படி பேசாதீங்கம்மா. ஏன்னா அவன் சரவணன் அப்படியாப்பட்ட ஆளெல்லாம் கிடையாது. அவங்க சூழ்நிலை ஏதோ சரியில்லாமல் இருக்குது, அதனால் மட்டுமே வராமல் இருக்காங்க. சில நேரம் அந்த ஏதாவது ப்ராஜெக்ட் இருந்து முடிக்கிற மாதிரி இருந்தால் ஃபோன்லாம் பார்க்க மாட்டாங்க. அந்த ப்ராஜெக்ட் எப்படி முடிக்கிறது அதில் கான்சன்ட்ரேட் கரெக்டாக இருப்பாங்க. அதை முடித்து கொடுத்துட்டு தான் அவங்க மேனேஜர் சாரு சரவணனை ரொம்ப நம்புவாங்க. எந்த விஷயத்துலையும் சரவணன் கூட இருக்கணும்னு நினப்பாங்கம்மா. அதனால கூட சரவணன் வராமல் இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா மேனேஜர் சார் வீட்டுக்கு கூட விட மாட்டார். அந்த ப்ராஜெக்ட் முடிகிற வரைக்கும் கூடவே வச்சுருப்பார். எனக்கு என்னமோ அதனால தான் வராமல் இருக்காரோன்னு தோணுது. எனக்கு அந்த ரீசன் தான் நானும் நினைக்கிறேன்ப்பா. யாரும் திட்டாதீங்க பாவம்.
நீ வேறம்மா நல்லா நம்பிட்டு இருக்க. இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அஞ்சு, இந்த மாதிரிலாம் நம்பக்கூடாது, ஞாபகம் வச்சுக்கோ. சும்மா அவன் உன்னை நல்லா ஏமாத்திட்டு இருக்கா, நீயும் நம்பிட்டு இருக்க. நான் கூட சரி அப்படிதான் இருக்கும் போல ரொம்ப நேரமா நினைச்சேன். எந்த கமெண்ட்லும் ஃபோன் கூட பார்க்காம இருப்பானுவ, வீட்டுக்கு கூட கால் பண்ணி எதுவும் சொல்லாம இருப்பானுவ. நீ வேற சும்மான இருமா அஞ்சு. அவன் தான் ஏதாவது ஒன்று கதை விட்டுட்டு இருக்கானா, நீனும் நம்பிக்கிட்டு இருப்ப போல.
சரி விடுங்கப்பா, வர்றப்ப வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை விடுங்க. ஆனால் யாரும் வந்தாலும் எதுவும் சொல்லாதீங்க, அது மட்டும் போதும்.
சரி, இப்போ வந்து டாக்டர் செக்கப் பண்ணாங்களே, என்ன சொன்னாங்க? எவ்வளோ நேரம் ஆகுமா?
இன்னும் ரொம்ப பெயின் வரணுமாப்பா. இது மட்டும் பார்த்தாதான் இன்னும் ரொம்ப நேரம் ஆகும். வாக்கிங் போமா, நட நடன்னு சொல்லிகிட்டே இருக்காங்க.
சரஸ்வதி, பிள்ளைய வெளில கூட்டிட்டு வா. கொஞ்ச தூரம் அந்த வராண்டா சைடு ஃபுல்லாக நடக்கவே. என்ன பிள்ளைக்கு தேவை? ஏம்மா, சாப்பாடு வாங்கிட்டு வருவா. மணி எத்தனை? பசிக்குதா?
வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வரவானா என்ன கேள்வி இதெல்லாம்? போங்க, சீக்கிரம் போயிட்டு பிள்ளைக்கு வாங்கிட்டு வாங்க. அஞ்சு ஆ, அப்படியே வெளியில் போகலாம். சோனி வெளில தானே நிற்கிறா. அவ கூட பேசிட்டு அப்படியே நடந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். வாமா அஞ்சு.